அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்டார் டெய்லர் ஜான்பாய் பேசுகிறேங்க. எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழிஞ்ச துணியிலேருந்து புது துணி வரைக்குமே தைச்சி தரப்போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுக்கு பிடிச்சமான துணி வந்து இருக்கும், ஃபேண்ட்டு ஜிப்பு போயிருக்கும், மற்றபடி அந்த ஜிப்பு மாற்றிக்கலாம். உங்கள் ஜாக்கெட் கிழிஞ்சிருக்கும், வீட்டில் மிஷின் இல்லாமல் கூட இருக்கலாம், உங்கள் குழந்தைங்க துணிங்களுக்கு கிழிஞ்சிருக்கலாம். எதுவுமே வந்து நீங்கள் எல்லாமே ரெடிமேட் தான் வாங்கிட்டு இருக்கீங்க. ரெடிமேடில் நீங்கள் இடுப்பு சுற்றளவு லூஸாக இருக்கும், உயரம் க அதிகமாக கூட இருக்கலாம். மற்றபடி அந்த மாதிரி ஆல்டர் வேலை எல்லாமே இங்கே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இந்த முகவரிக்கு நீங்கள் தபால் மூலமாக தபால் மூலமாகவோ இல்லை கொரியர் மூலமாகவோ உங்கள் துணியை நீங்கள் கொடுத்து ப்ராப்பராக தைச்சி நான் உங்களுக்கு உங்களுடைய அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் நான் மறுபடியும் உங்களுக்கு ரிட்டன் வந்து பார்சல் பண்ணி அனுப்பிச்சிடுவேன். உங்களுக்கு துணி பிடித்த துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடிச்ச துணி இருக்கும், ஆனால் போட முடியாது. என்னடா இது சர்ட்டில் பட்டன் இல்லையே, சர்ட்டில் பாக்கெட் கிழிஞ்சிருக்கு, மற்றபடி சின்ன சின்ன ப்ர சின்ன சின்ன பிரச்சனைக்காக அந்த துணியெல்லாம் எடுத்து வேஸ்ட்டு வேஸ்ட்டில் போட்டுருவீங்க. ஆக அந்த துணியெல்லாம் நீங்கள் போடணும்னு ஆசைப்பட்டால் இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து இந்த சின்ன குழந்தைங்க துணியாக இருக்கட்டும், பெரியவங்க துணியாக இருக்கட்டும், மற்ற எல்லா துணிகளும், ஸ்கூல் பேக் ஜிப்பு போனது, இப்போ pant zip, nighty zip, maximum வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் நைட்டி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நைட்டி ஜிப்பு பார்த்திங்கன்னா அடிக்கடி போகும். அதுக்கு ஊக்கு பின் போட்டு போட்டுட்ருப்பாங்க. அது ஊக்கு பின் வந்து நெஞ்சு நெஞ்சில் பட்டுச்சுன்னா உங்களுக்கு தான் தொந்தரவு. ஆக நீங்கள் வந்து பா எங்கே இருந்தாலும் சரி, இது சேலம் மாவட்டம் நான் இருக்கிறது, நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்த மாவட்ட மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் நாமக்கல் மாவட்டம் இல்லை நான் இந்த இந்த பக்கம் ஆத்தூர், எந்த ஏரியாவாக இருந்தாலும் இந்த அட்ரஸுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பார்சல் அனுப்பலாம்.
பார்சல் அனுப்பி உங்கள் துணியை நீங்கள் உங்கள் துணியை நான் நீட்டாக தைச்சி உங்களுக்கு பார்சல் பண்ணி உங்களுடைய முகவரிக்கு நான் அனுப்பின பின்னாடி நீங்கள் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. யாருமே மேக்ஸிமம் கிழிஞ்ச துணி தைக்க மாட்டாங்க, அது உண்மையான விஷயம். ஆனால் நான் வந்து கிழிஞ்ச துணியிலேருந்து புது துணி, போலீஸ் யூனிஃபார்ம் வரைக்குமே தைச்சிட்டு இருக்கேன். நீங்கள் கிழிஞ்ச துணி தானே இவங்கெல்லாம் தைச்சி தர மாட்டாங்களா, த தைச்சி தருவாங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க இது பண்ணிகிட்ருக்காதீங்க. உங்களுடைய மைண்டில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இதை கேட்ட உடனே உங்கள் துணி எல்லாம் எந்தெந்த துணி உங்களுக்கு பிடிச்சமான துணி ப்ராப்ளமாக இருக்கோ அந்த ப்ராப்ளத்தை எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்து அனுப்புங்க பார்சலை. நான் பார்த்து அந்த ப துணியில் என்ன ப்ராப்ளம்ங்கிறத நானே பார்த்து நானே ரெடி பண்ணிடுறேன். ரெடி பண்ணி உங்களுக்கு பார்சல் ரிட்டர்ன் வந்து அனுப்பிச்ச பின்னாடி நீங்கள் அன் ப பணமும் ஜிபே பண்ணிடலாம். இப்போ பண வசதி இந்த மாதிரி போயிட்டுருக்கு.